على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. எல்லாரும் ஓதுங்க.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
சூரத்துல் இக்லாஸ். இந்த சூரா பற்றி நாங்கள் அதிகம் அறிஞ்சிருக்கின்றோம். இது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான ஒரு சூறாக இருக்கிறது, அப்படித்தானே? அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவோட சிறப்பை பற்றி கூறுற நேரத்தில் குர்ஆன்ல 3ல் 1க்கு சமனாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்ப இதை ஓதினு சொன்னா குர்ஆன்ல 3ல் 1 ஓதினத்துக்கு சமனாயிடுமா? அதனுடைய நன்மை கிடைக்கும். சில விஷயம் இருக்குது, நன்மை சொல்லப்பட்டிருக்கும், சிறப்பு சொல்லப்பட்டிருக்கும், அந்த நன்மை கிடைக்கும். ஆனால் குர்ஆன்ல ஒன்றை நாங்க ஓதுறதாக நாங்க நேர்ச்சை வச்சுக்கிறோம். குர்ஆன்ல 3ல் ஒரு பகுதி, அந்த நேர்ச்சை வந்து இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதினதாக நிறைவேறுமா? நிறைவேறாது. எனவே அந்த விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சூரத்துல் இக்லாஸ் இவ்வளவு சிறப்பை உரிய ஒரு சூறாவா இருக்கின்றது. ஏன்னா குர்ஆனை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா குர்ஆன்ல வந்து 3ல் ஒரு பகுதி சட்டங்கள், மார்க்க சட்டங்கள். அடுத்த ஒரு பகுதி வந்து எச்சரிக்கைகள், வஅது வஈத் எச்சரிக்கைகள், அதே போன்று அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகள், இவைகள்லாம் குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்தவர்களுக்கு என்னென்னலாம் நாங்கள் வழங்குவோம், சொர்க்கம், அவனுடைய இன்பங்களை பற்றி அல்லாஹ் தாலா வாக்களிச்சிருக்கின்றான். அடுத்த விடயம் வந்து யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்றார்களோ அவர்களுக்கு இப்படியான தண்டனைகள் இருக்கின்றன, நரகம், நரகத்தை பற்றியுள்ள எச்சரிக்கைகள், இவைகள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் தாலா அவனுடைய அஸ்மா வ சிஃபாத், அவனுடைய திருநாமங்கள், அவனுடைய திருப்பண்புகளை பற்றி கூறக்கூடியதாக குர்ஆனுடைய அடுத்த 3ல் ஒரு பகுதி இருக்கின்றது. எனவே இந்த அல்லாஹ்வுடைய அந்த பண்புகளை மிகவும் தெளிவாக மிகவும் சுருக்கமாக சொல்கின்ற ஒரு சூரா தான் இந்த சூரத்துல் இக்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத்னு சொல்லக்கூடிய சூரா. அல்லாஹ் தாலா அவனை பத்தி ஒரு சுருக்கமான ஒரு வரைவிலக்கணம் இந்த சூறாவில அல்லாஹ் தாலா குறிப்பிட்டிருக்கின்றான். இந்த சூரா வந்து இறங்கியனுடைய சந்தர்ப்பத்தை பற்றி கூறப்படுகிற நேரத்துல முஷ்ரிக்கீங்கள் அல்லது யகூதிகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல உங்களுடைய இறைவனை பற்றி நீங்கள் எங்களுக்கு விளங்கப்படுத்துங்கள் என்று கேட்கிறாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலா இந்த சூறாவை இறக்கிறான். இந்த சூறா வந்து அல்லாஹுவுக்கு மிகவும் விருப்பமான ஒரு சூறா. ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா இந்த சூறாவில் அவனை பத்தி முக்கியமான பண்புகளை கூறியிருக்கின்றான். இதற்கு சூரத்துல் இக்லாஸ் என்று அல்லாஹு தாலா பேரிட்டு இருக்கின்றான். சூறாவுக்கு சூரத்துல் இக்லாஸ் என்ற பேர் இருக்குது. இப்ப நாங்கள் பொதுவாக குர்ஆன்ல இருக்கிற சூறாக்களை நாங்கள் பார்க்குற நேரத்துல அந்த சூறாவுடைய பேர் வந்து என்ன இருக்கும், அந்த சூறாவுல இருக்கும், அப்படித்தானே? இப்போ சூரத்து நாஸை பார்த்தோன்னு சொன்னா குல் அவுது பிரபின் நாஸ், அந்த நாஸ் என்ற சொல்ல என்ன இருக்குது, அந்த சூறாவில் இருக்குது. அதே போல குல் அவுது பிரபில் ஃபலக், ஃபலக் என்ற அந்த சொல் வந்து அந்த சூறாவுடைய பேர் அந்த சொல் இருக்குது. ஆனா சூரத்துல் இஹ்லாஸ்ல வந்து இஹ்லாஸ் என்ற சொல் வந்து சூரத்துல் குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவில் இருக்குதா? இல்ல. அப்ப இஹ்லாஸ் என்ற பேர் வச்ச காரணம் என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹ் தாலா அவனை பத்தி மிகவும் தெளிவாக அவனை பற்றி கூறுகின்ற ஒரு சூரா என்ற கருத்து சொல்லலாம். அல்லது ஒரு மனிதன் வந்து அல்லாஹுவை வந்து விளங்குறது, அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவதற்கு இந்த சூறாவை சரியாக விளங்கினால், ஒரு மனிதன் வந்து சூறா சொல்லுகின்ற விடயத்தை அவர் நம்பி சரியாக விளங்குவாராக இருந்தால் அவர் மிகவும் தூய்மையாக இஹ்லாஸோடு அல்லாஹு தாலாவை இறைவனாக ஏற்கின்ற ஒரு அடியானாக மாறுவான் என்ற அடிப்படையில இந்த சூறாவுக்கு சூரத்துல் இஹ்லாஸ் என்ற பேர் சொல்லப்படுகின்றது. குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை நீர் கூறுவராக அல்லாஹு அஹத், அல்லாஹு தாலா அவன் ஒருவன். அவன் ஒருவன் என்று சொன்னால் அந்த இறைவன் என்ற பண்பு, இறைவன் என்ற அந்த தகுதிக்கு அந்த பண்பு அனைத்தையும் கொண்ட ஒருவன் அவன் மட்டும்தான். வணங்குவதற்கு தகுதியானவன், அந்த இறைவனுக்குரிய எல்லா விதமான பண்புகளையும் கொண்ட அவன், அந்த அவன் ஒருவன் தான், அவன் தனித்தவன். அல்லாஹு சமத், அல்லாஹு சமத்ன்னு சொன்னா நாம பொதுவாக பார்ப்போம் எவ்வித தேவையும் அற்றவன் என்ற மொழிபெயர்ப்பதற்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அவனுடைய சரியான அர்த்தம் என்னன்னு சொன்னால் எல்லா விதமான பண்புகளிலும் பூர்ணமானவன். அல்லாஹு தாலா எல்லா விதமான பண்புகளிலும் அவனுக்குரிய எல்லா பண்புகளையும் அவன் மிகவும் பூர்ணமானவன். அதே மாதிரி அல்லாஹு தாலாவிடத்துலதான் அவன் படைப்பினங்கள் எல்லாருமே தேவை காணும். படைப்பினங்கள் எல்லாருக்கும் அல்லாஹு தாலா படைத்திருக்கின்ற எல்லா படைப்பினங்களும் அல்லாஹுடைய தேவை இருக்குது. அல்லாஹுடைய தேவை காண வேண்டும் தானே. ஒவ்வொரு நாளும் நாங்கள் சாப்பிட்றதா இருந்தால் அதுக்கு ரிஸ்க்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு தருகிறான். எங்களுக்கு எல்லாம் அளந்ததெல்லாம் எங்களுக்கு கிடைக்கிறது. அதே போன்று எல்லா படைப்பினங்களும் அல்லாஹ்விடத்துல தேவை கண்டு கொண்டிருக்கின்றது. ஆனா அல்லாஹு தாலா அவனுக்கு படைப்பினங்களும் இல்லை, எந்த விதமான தேவையும் கிடையாது. இப்படியான அர்த்தத்தை கொண்ட ஒரு சொல் தான் அஸ்ஸமத், அல்லாஹு சமத். அல்லாஹு தாலா எல்லா பண்புகளிலும் பூர்ணமானவன், படைப்பினங்களே அவனிடத்திலே தேவை காணக்கூடியவா இருக்கின்ற அவன் எவ்விதமான தேவையும் அற்றவன். லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹு தாலா அவன் யாரையும் பெறவும் இல்லை. யாரையும் பெறலன்னு சொன்னா அல்லாஹு தாலாவுக்கு பிள்ளை கிடையாது. அதே போன்று அல்லாஹ்வுக்கு மனைவியும் கிடையாது. வலம் யூலத், அல்லாஹு தாலா பெறப்படவும் இல்லை. அல்லாஹு தாலா ஹுவல் அவ்வலு வலைச கபிலக ஷைஉன், அல்லாஹ் தஆலா அவன் தான் முதன்மையானவன், அவனுக்கு முன்னால யாரும் இருக்கிறாங்களா? இல்ல. அப்ப அவன் யாராலையும் பெறப்படவில்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக அவனுடைய பண்புகள், அவனுடைய அதிகாரம், அவனுடைய எல்லா இதுலையும் அவனுக்கு நிகரானவர்கள் யாரும் இருக்கின்றார்களா? இல்லை. இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த பண்புகளை எல்லாம் நாங்கள் விளங்கி அல்லாஹ் தஆலா இப்படியானவன் தான் என்று நாங்கள் விளங்குவோமா இருந்தேன்னு சொன்னா நாங்க தான் சரியான ஏகத்துவவாதிகள், சரியான ஏகத்துவவாதிகள். அப்ப அல்லாஹ் தஆலா வந்து ஷிர்க் வைக்கக்கூடியவர்கள் இந்த சூரா வந்து அவர்களுக்கு ஒரு பதிலடியா இருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய என்ன சொன்னாங்க முஷ்ரிக்கீங்கள் சொன்னாங்க, மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள்னு சொன்னார்கள். அதே போன்று யூதர்கள் வந்து உசைர் வந்து அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்கள். நசாராக்கள் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குமாரர் என்றார்கள். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மனைவி என்றெல்லாம் சொன்னார்கள். இது எல்லாத்துக்கும் இந்த சூறால என்ன இருக்குது? பதிலடி இருக்குது. லம் யலித், அல்லாஹ் தஆலா பெறவில்லை. வலம் யூலத், அவன் யாராலும் பெறப்படவில்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். எனவே இந்த சூரா ஒரு முக்கியமான ஒரு சூறாவாக இருக்கின்றது. இதை ஓதுவதன் மூலமாக எங்களுக்கு அதிக நன்மை கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இந்த சூறாவை நாங்கள் நேசிப்போமாக இருந்தால் எங்களுக்கு என்ன இருக்குது? சொர்க்கம் இருக்குது. ஒரு அன்சாரி சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படைக்கு தலைவராக அனுப்பின்றார்கள். அவர் தலைவராக இருக்கின்ற நேரத்தில் அவர் இமாம் தொழுகை நடத்துகிறார். அந்த எல்லா தொழுகையிலையும் அவர் என்ன செய்கிறாரு? ஒவ்வொரு ரக்காத்திலையும் ஒரு சூறா ஓதிவிட்டு குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதினார். இது சஹாபாக்களுக்கு ஒரு வித்தியாசம், ஆச்சரியமான விடயமா இருந்தது. அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே போய் சொன்ன நேரத்தில் நபி அவர்கள் கேட்டார்கள், அவர் என்ன காரணத்தினால் அதை ஓதினார் என்று அவரிடம் கேளுங்கள் என்று. அப்போது அவர் கூறுகின்றார், நான் இந்த சூறாவை நான் விரும்புகின்றேன், என்னுடைய ரப்புடைய பண்புகள் இதுல கூறப்பட்டிருக்கின்றது என்று அவர்கள் கூற நேரத்துல அந்த நீங்கள் அந்த விரும்பின உங்களுடைய அந்த நேசம் இருக்குதே, அந்த நேசம் உங்களை சுவர்க்கத்தில் நுழைவித்தது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கிற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அவரை அந்த சூரா வந்து சுவர்க்கத்தில் நுழைவித்தது என்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த சூறாவை நாங்க பார்க்கிறோம்னு சொன்னா தொழுகையில பல நஃபிலான தொழுகைகள்ல ஓதுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். சுபஹுடைய முன்னிரண்டு ரக்காத்துகளில குல் ஹுவல்லாஹு அஹத், குல் யா அய்யுஹல் காஃபிரூன், குல் ஹுவல்லாஹு அஹத். அதே போன்று வித்ருடைய தொழுகையில குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுறது, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், இவையெல்லாம் அதே போன்று தவாஃபுடைய தொழுகையில இவைகள்ல ஓதுறது சுன்னத்தாக இருக்கின்றது. எனவே இந்த சூறாவை நாங்கள் இதனுடைய அர்த்தத்தை நாங்கள் விளங்கி நாங்கள் அதை அதன்படி நாங்கள் வாழ்வதோடு இந்த சூறாவை நாங்கள் அதிகம் ஓதி அதனுடைய நன்மையும் பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.